இங்க இந்த பொண்ணு இந்த பர்கர் அப்படியே கஷ்டப்பட்டு சாப்பிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் ஆப்போசிட்ல வீடியோவும் போட்டோவும் மாறி மாறி எடுத்துட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியால அப்லோட் பண்றதுக்கு. அப்படியே சூப்பர், இன்னும் நல்லா சாப்பிடு, நமக்கு நல்லா ரீச் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு இவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல என்னால முடியல, ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே அதை விட்டு உனக்கு நான் வேற ஒண்ணு தரேன் அப்படின்னு ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்து ஓப்பன் பண்றாங்க. அதுலயும் கேக்குதான், இப்போ நீ இதை சாப்பிடு, இதையும் ஒரு video எடுக்கிறேன் அப்படின்ட்டு மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வெளியே ஒரு கதவு தட்டுற சத்தம் கேக்குது. யாரா அப்படின்னு பார்த்தா இவங்களோட ஃபேனு. நான் வேணா இவங்க சாப்பிட்றத எடுக்கிறேனே, நான் உங்களோட பெரிய ஃபேனு அப்படின்னு அந்த பையன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். இதோட புதுசா ட்ரை பண்ணலாமா, நீங்க போய் புது டிஷ்ஷா கொண்டு வாங்க அப்படின்றாங்க. இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போன கேப்ல நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்ப போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு போலீஸும் அதே மாதிரி உள்ள வராங்க. உள்ள வந்து you are under arrest அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா நானும் உங்களோட பெரிய ஃபேனு, நீங்க சாப்பிடுங்க, நானும் அதை பார்க்கணும் அப்படின்னு இந்த போலீஸும் வேடிக்கை காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. யாரா என்னைய காப்பாத்த போறா அப்படின்னு அந்த பொண்ணு என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்பு, அந்த பொண்ணை காப்பாத்துங்க, சாப்பிட சொல்லி அவங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்த பையனும் வாக்குவாதம் பண்ண பண்ண, டேய் நீ என்னடா சோறு சாப்பாடு சொல்றதெல்லாம் ஒரு விஷயமா, நீ தான் அண்டர் அரெஸ்ட், எங்களுக்கு போலியான இன்ஃபர்மேஷன் தந்திருக்க அப்படின்னு அவங்கள வெளியே கூட்டிட்டு போற பாக்குறாங்க. ப்ளீஸ் அவங்கள விட்டுருங்க, இப்ப நான் உங்களுக்காக எவ்வளவு ஃபுட் வேணா சாப்பிடுறேன் அப்படின்னு இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியா இப்பயே லைவ் ஸ்ட்ரீம் ஆன் பண்ணட்டுமா அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டும் கேக்குறாங்க. ஷோர் இப்பயே ஆன் பண்ணுங்க அப்படின்றாங்க. இவங்க எடுத்து பார்த்தா அந்த லைவ் ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல இருந்து ஓடிட்டு இருக்கு. இந்த போலீஸ்காரர் வந்து பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. டேய் எப்படி நீ இப்படி பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஹஸ்பண்ட் காண்டாகிற டைம்ல ஐயோ என்னோட புட்டெல்லாம் வெளியே வந்துருச்சா, இதோ போறேன் சொசைட்டிக்கு அப்படின்னு இப்பயே கட கட கடன்னு வெளியே ஓடிட்டாரு. இப்ப தெரியுதா என்னை பத்தி, உன்னை நான் போலீஸ்ல மாட்டி விட விட மாட்டேன்டா அப்படின்னு அந்த அம்மா வேற லெவல்ல பேசிட்டு இருக்கு. இவரும் தெரிச்சு ஓடுறாரு. அடுத்த நிமிஷம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தேங்க்ஸ்பா, நீ இல்லைன்னா என் வாழ்க்கை அப்படியே அம்போன்னு போயிருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சோறு சாப்பிட சொல்லி எல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த வீடியோல தான் பாக்குறேன். நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் தட்டிட்டு போங்க. மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை.